வணக்கம் மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? என்ன பார்க்குறீங்க? ஃபேன்சி சாரியா பட்டு புடவையா?
சாரி தான் பார்க்கணும். இந்த பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சாரி. அதாவது ரொம்ப ஹெவியான பட்டும் வேண்டாம், ஆனால் ரொம்ப சாரி மாதிரியும் வேண்டாம். ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய்க்குள்ள எல்லாம் இந்த கடையில் கிடைக்குமா?
இம்மா, இந்த ஃபேன்சி பட்டு மாதிரி உள்ளதா இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எங்கே இருக்கு?
ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போங்க, அங்கே உங்களுக்கு ஃபேன்சி பட்டு மாதிரியான புடவை, ஃபேன்சி சாரீஸு எல்லாமே கிடைக்கும்.
சின்ன பொண்ணு, விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், கேட்டு பாரு. அப்படியே விலை அதிகமாக இருந்ததுன்னா பிள்ளைகளை கூட்டிட்டு போவோம் அடுத்த கடைக்கு.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போய் பாருங்கள், ரொம்ப ரேட்டெல்லாம் ஒன்றும் இருக்காது. நல்லா ஃபேன்சி பட்டு எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குமா. எங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி ஒன் இயர் ஆயிருக்கு. அதனால நிறைய ட்ரெஸ் எல்லாமே வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். Buy one get one offer இருக்குது, காம்போ ஆஃபர் இருக்குது. அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு புடவை கூட கிடைக்கும். அந்த கலெக்ஷன் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கோங்க.
அப்படியா?
ஆமாம் மேடம். அதுக்கப்புறமா குர்த்தி, சுடிதார் இதெல்லாம் கூட ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன், அப்புறமா காம்போ ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு, ஜென்ஸுக்கானது, கிட்ஸுக்கானது எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ நீங்கள் எடுங்க.
அப்படியா? அப்ப இந்த தாவணி செட்டு இதெல்லாம் வந்து ஆஃபர்ல இருக்கா?
எல்லாமே இருக்குது. நீங்கள் மேலே போய் பாருங்கள். ஃபேன்சி பட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் போய் பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான். அதுக்கப்புறமா இந்த குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் எல்லாமே வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குர்த்தி, ஃபேன்சி, அந்த லெஹங்கா அந்த மாதிரி விஷயம்லாம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அப்புறம் கடைசி ஃப்ளோரில் வந்து ஜென்ஸுக்கானது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஃபுட் கோர்ட் கூட இருக்குது. நீங்கள் ஏதாவது சாப்பிடணும்னா அங்கே போய் சாப்பிட்டுக்கிடலாம்.
பரவாயில்லையே, நம்ம வெளியே வச்சு கடையை பார்த்து பெருசா இருக்கே, விலை எப்படி இருக்குமோ என்னன்னு நினைச்சோம்.
ஆ, ரொம்ப நன்றி.
ஓகே மேடம், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுங்க. எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன எடுக்கிறீங்களோ நீங்கள் அங்கேயே பில் போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து கூட நீங்கள் பில் பண்ணிக்கிடலாம்.
ஆ சரி சரி.
Okay madam, thanks for coming. Happy shopping.
Ah thank you thank you. ஏக்கா வாங்க, பிரித்து மேய்வோம்.
ஆமா ஆமா, வாங்க மேய்வோம்.
இவ தானே துணி எடுக்கிறதுக்கு பைசாவே தரல அப்படின்னா இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தா இப்போ என்ன சுறுசுறுப்பாக ஓடுதா? ஆ, ஒரு வேலை கம்மி ரேட்டில் கிடைக்குன்னு சந்தோஷத்தில் போகிறாளா இருக்கும். சரி, நாமளும் போய் ஒரு ரெண்டு மூணு சேலை எடுப்போம். எல்லா சேலையும் கிழிஞ்சு போயாச்சு.
வரக்கூடிய எல்லாருக்கிட்டையும் ஆஃபர் பற்றியெல்லாம் சொல்லி தானே விடுவீங்க?
ஆமாம் சார், ஆஃபர் பற்றி எல்லாமே சொல்லியிருக்கேன். எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குது எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கேன்.
Okay okay.
இடி நந்தினி, இந்த டாப்ஸ் எல்லாம் பாருட்டி இன்னும் அழகா இருக்கு. ஆமா சோனி, ஆனால் நீ பொங்கலுக்கு டாப்ஸாக எடுக்க போற? இல்லடி, சும்மா பார்க்கலாம் தான்.
நான் பொங்கலுக்கு ஹாஃப் சாரி தான் வாங்க போறேன். நீங்க எல்லாம்?
ஹாஃப் சாரியா வாங்க போற? அப்ப நானும் அதே வாங்குவேன். சத்யா, நீ எது வாங்க போற? சுவானி, நீ என்கிட்ட பேசாத பத்துக்க. உனக்கு என்னது வேணுமோ எடுத்துக்கோ, என்கிட்ட எதுவும் கேட்காத. ஏன் சத்யா இப்படி கோவமா இருக்க? ஏன் நான் எதுக்கு கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரியாதோ? சுவானி, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. நீ என்கிட்ட பேசுறதுக்கே வராத. ஹலோ, நீங்க எல்லாம் என்ன பாக்குறீங்க?
அக்கா, நாங்கள் டாப்ஸ் தான் பார்க்குறேன். இந்த டாப்லாம் எவ்வளோ ரேட் இருக்கும்? இதில் டாப்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இது த்ரீ ஹண்ட்ரடுக்கெல்லாம் இருக்கா? ஆமாம்மா, த்ரீ ஹண்ட்ரடுக்கும் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் இருக்கும், தௌசண்டுக்கும் இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா buy one get one offer போட்டிருக்கோம். இது ஆஃபர் போட்டிருக்கீங்களா? ஆமாம்மா, இன்றைக்கி எங்கள் ஷாப்போட ஃபஸ்ட் ஆனிவர்சரி, அதனால நிறைய ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம்.
அப்படியா? அப்ப இந்த ஹாஃப் சாரி எல்லாம் ஆஃபர்ல போட்டிருப்பீங்களா?
ஆமாம்மா, தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்கோம். ஹாஃப் சாரி எல்லாம் இங்கே இல்லைம்மா, மேலே இருக்குது, நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அப்புறம் ஃபேன்சி லெஹங்கா, அப்புறம் இந்த ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரியான சுடி, குர்த்தி, லாங் கவுன் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. அக்கா, குர்த்தி எல்லாம் buy one get one offer போட்டிருக்குன்னு சொன்னீங்களா, அது எங்கே இருக்குது? இதுலேயே இடையில இடையில இருக்குமா. Buy one get one offer போட்டிருக்கிறதுல sticker ஒட்டியிருப்போம், அதை பார்த்து நீங்கள் எடுங்க. எந்த ரேட்டுனாலும் பிரச்சனை இல்லை. ஆ சரிக்கா, நாங்கள் பார்க்கோம். ஓகேம்மா, ஏதாவது வேணும்னா கேளுங்க. தாவணி செட்டெல்லாம் மேலே இருக்கும், நீங்கள் இங்கே முடிச்சுட்டு மேலே போய் பாருங்கள். ஆ ஓகேக்கா. அப்புறம் லாஸ்ட் ஃப்ளோரில் வந்து நாங்கள் இப்போ புதுசாக ஃபுட் கோர்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஜூஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் டயர்ட் ஆனதுக்கப்புறம் அங்கே போய் சாப்பிடவும் செஞ்சுக்கிடலாம். ஆ சரிக்கா, ஓகே. ஓகேம்மா, ஏதாவது வேணும்னா கேளுங்க.
சுவானி, எல்லாமே ஆஃபர்ல போட்டிருக்காங்களா? இன்னைக்கு எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ண போறேன்னு பாரு.
எவ்வளோ தான் கம்மி ரேட்டில் போட்டிருந்தாலும் நமக்கு ஒரு ட்ரெஸ்னால் ஒரு ட்ரெஸ் தான். எங்கள் அம்மையும் ட்ரெஸ் எடுக்க தரேன்னு சொல்லியிருக்காங்களா சுவானி? ரெண்டு ட்ரெஸ்ஸாக எடு, குர்த்தி எதாவது வேணும்னா இதிலே பார்க்கலாம். ஆ சரி நந்தினி.
ஏ பிள்ளைங்களா, என்ன ட்ரெஸ் எடுக்காம என்ன இங்க பார்த்துட்டே நிக்கீங்க?
அம்மா, ட்ரெஸ் எல்லாம் நல்லா கம்மி ரேட்டில் போட்டிருக்காங்கம்மா. குர்த்தி எல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல எல்லாம் இருக்கான்.
ஆமாம்மா, ஹாஃப் சாரி கூட கம்மி பிரைஸ்ல போட்டிருக்காங்களா? அம்மா, நான் பொங்கலுக்கு ஹாஃப் சாரி எடுத்துக்கிட்டா? ஆ சரி பூமாரி, எதுனாலும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள எடு சரியா? அம்மாட்ட நிறைய பைசா இல்லை. ஆ சரிம்மா.
ஏம்மா, நாங்கள் எவ்வளோக்கு எடுக்கணும்?
ஏட்டி அதே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள எடுங்க. அப்புறம் பெரியம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து ரொம்ப ரேட் உள்ளதா எடுக்காம இந்த சுடிதாரு இதெல்லாம் கிடக்கல, அதுல ஏதாவது ஒன்றா ரெண்டா எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள எடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு மேலே ஒரு ரூபாய் கூட கூடாது. இந்த ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணுமோ எடுத்துக்கிடுங்க. ஹாஃப் சாரியோ லெஹங்காவோ சுடிதாரோ எதுனாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த கை இல்லாததே அங்கே கிழிஞ்சது இங்கே கிழிஞ்சதெல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, தரமாட்டேன், எடுத்து தரமாட்டேன். அம்மா, நான் ஹாஃப் சாரி எடுத்து ஒரே ஒரு குர்த்தியை எடுத்துக்கட்டா? அது என்னது மக்களே குர்த்தினா? அம்மா என்ன கிடைக்கலாம்? இந்த டாப்ஸ் மட்டுமா கிடைக்குமா? லாங் டாப்ஸ் மட்டும் கிடைக்கும். நல்லா கம்மி ப்ரைஸ்ல போட்டிருக்காங்க. டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்லேயே இருக்கான். அப்படியா? சரி மக்களே, அப்போ ஒரு இரநூறு முந்நூறுபாக்குள்ள இருக்குதா ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோ. ஆ சரிம்மா. இது சத்யா, உனக்கு காலேஜ் போகிறதுக்கு டாப் தான் வேணும்னா எடுத்துக்கோ. இங்கே நல்லா விலை கம்மியாக தானே இருக்கு.
ஆ சரிம்மா. ஏம்மா எனக்கு?
இது நீ ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் தானே போட்டுட்டு போவ, மாதிரி வீட்டில் வந்தாலும் இந்த பேண்ட் சட்டையோட தான் திரிவ. உனக்கு எதுக்கு குர்த்தி குர்த்தி எல்லாம்?
ஏம்மா, அவளுக்கு எடுத்து கொடுத்தா எனக்கும் வேணும். இங்கே விலை கம்மியாக தானே இருக்கு, பேசாமல் எனக்கும் எடுத்துதா.
காலேஜ் போகும்போது உனக்கு எடுத்து தாரேன். இன்னும் ஒரு வருஷம் தானே கிடக்கு, அதுக்கப்புறம் உனக்கு இது மாதிரி கூட்டிட்டு வந்து எடுத்து தாரேன். இப்போ பொங்கலுக்குள்ள துணியை மட்டும் எடு.
எல்லாம் அவளுக்கே எடுத்து கொடுத்துட்டு கடை.
ஏட்டி கடையில் வந்து சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்க. உங்ககிட்ட எனக்கு வாயை கொடுத்துட்டு இருக்க முடியாது. நான் போய் சேலை எடுக்க போறேன். ட்ரெஸ் எடுத்ததோடி கீழே வந்துருங்க. இங்கே முடிச்சிட்டு தான் அடுத்து வெளியே போய் பொங்கலுக்குள்ளதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அதனால அங்கே இங்கேன்னு சண்டையை போட்டுட்டு தெரியாம சீக்கிரம் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. லட்சுமி வா, நம்ம கீழே போய் சாரி பார்க்கலாம். ஆ சரிக்கா. குமாரி எங்கேயும் போயிடக்கூடாது, இவங்க கூடயே நிற்கணும் சரியா? ஆ சரிம்மா.
நந்தினி, நான் இதில் டாப்ஸ் எல்லாம் பார்க்க போறேன், நீ பார்க்க வரியா? ஆ சரி சத்யா.
சுவானி, நம்மளே இதுல டாப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மேலே போயிட்டு தாவணி செட்டு பார்க்கலாம்.
ஆ சரி பூமாரி, பா நம்ம அந்த பக்கமே பார்க்கலாம்.
ஆ சரி.
அம்மா நீங்கள் உள்ளே போய்கிட்டே இருங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே.
கீர்த்தி, அம்மா கூட நிற்கணும், எங்கேயும் போகக்கூடாது, ஃபோன் கையிலே வச்சுக்கோ.
ஆ சரிண்ணா. கார்த்திக் கீர்த்தி மேல என்ன பாசமா இருக்கான்.
ஆமாம், அவனுக்கு எல்லாரை விட தங்கச்சின்னா உயிர். ஒரு ரெண்டு நாள் வேலை பிஸியாக இருந்திருப்பான் போல இருக்கு. அவளை எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியலன்னு ஒரே அழுக நேரத்தெல்லாம். அதான் இன்னைக்கு திருவிழா பக்கத்துக்கும் வந்து சரி அப்படியே ட்ரெஸ்ஸும் எடுத்துடலாமே, எல்லாரும் வருவாங்களே அப்படின்ட்டு வந்தாச்சு.
பிள்ளைங்கன்னா இப்படிதான் இருக்கணும். அண்ணன் தங்கச்சி என்ன பாசமா இருக்கு. என் வீட்லயும் எம்மா எப்ப பாரு சண்டை தான். அதுக்காண்டியே இவளை மட்டும் கூட்டு வந்திருக்கேன், அவளை அவனை கூட்டிட்டு வரல.
ஏன் ரெண்டு பேரும் சண்டையே போடுவாங்க?
ஆமா, என்ன சண்டை.
சண்டை உள்ள இடத்துலையும் பாசம் இருக்க தான் செய்யும்.
அது என்னமோ உண்மைதான். ஒரு ரெண்டு நாள் இவன் எங்கேயாவது போயிட்டான்னா அப்புறம் இவளுக்கு வீட்டில் இருக்க முடியாது. ஏம்மா அண்ணன் எப்பம்மா வருவா எப்பம்மா வருவான்னு கேட்டுட்டே இருப்பா. சரி வாங்க, நானும் நின்று பேசிட்டே இருக்கேன், உள்ள போமா?
ஆ சரி, அவன் வந்துருவான், நம்ம போகலாம். நீங்கள் உங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி எங்கே நிற்கீங்கன்னு கேட்டு பாருங்க. அப்படியே நம்ம போயிட்டு அவங்க கூட சேலை எடுத்துடலாம்ல.
அம்மா அப்ப சத்யா சோனி எல்லாரும் நிப்பாங்களா? நான் அவங்க கூட போய் ட்ரெஸ் எடுக்கேன்.
ஆ சரி மக்களே.
அம்மா நானும் அக்கா கூட போட்டா. மக்களே நீ ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கிட மாட்டேன், நீ அவங்க கூட நின்னுக்கோ. நான் சேலையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மாதிரி உனக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், சரியா? ஆ சரிம்மா.
சரி வாங்க உள்ள போகலாம்.
வாங்கம்மா, வணக்கம். ஏ ஸ்ருதி, இங்கே பாரு, கஸ்டமர் வந்திருக்காங்க. அங்கே என்ன பேச்சு?
என்ன சாரி எந்த செக்ஷன்னு சொன்னா போதும்னே நாங்கள் போய் பார்த்துக்கிட்டோம்.
எந்த மாதிரி சாரிம்மா?
இந்த ஃபேன்சி பட்டு மாதிரி ஏதாவது காட்டுங்க, இந்த சாஃப்ட் சில்க்கு அந்த மாதிரி.
அதுவா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் போங்கம்மா, அங்கே எல்லாமே கிடைக்கும். இந்த பட்டு, ஃபேன்சி பட்டு எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்கோம். Buy one get one offer, combo offer எல்லாம் போட்டிருக்கோம். மாதிரி இந்த கிட்ஸுக்குள்ளதுலேயும் நல்லா ஆஃபர் போட்டிருக்கு. குர்த்தி செட்டு, கவுனு எல்லாமே ஆஃபரில் இருக்குது. அப்புறம் பிள்ளைங்களுக்கு தாவணி செட்டு எல்லாமே முப்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
அப்படியா? சரிண்ணே, நாங்கள் போய் பார்க்கோம்.
கடைசி ஃப்ளோரில் வந்து நாங்கள் புதுசாக ஃபுட் கோர்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அங்கே ஜூஸு, ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கி எங்கள் கடையோட ஃபஸ்ட் ஆனிவர்சரி, அதனால் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே எடுத்துக்கோங்க. Happy shopping.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. ஏக்கா வாங்க, ஆஃபர்லாம் போட்டிருக்காங்களாம். இன்னைக்கு ரெண்டு மூணு சேலை எடுத்துட வேண்டியதான்.
சரி வாங்க கீர்த்தி வாமா.
சுவானி அந்த ஃப்ளோரில் நிற்பான் தெரியலையே. வாங்க சார், என்ன பார்க்குறீங்க? இல்லை, நான் அவங்க கூட தான் வந்தேன். ஆ okay sir.